ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக. பாம்பன் ஸ்ரீமத் சுவாமிகள் தமது வாழ்வில் கனவிலும் நினைவிலும் முருகப்பெருமானின் இறை சிந்தனையிலேயே வாழ்ந்து கொண்டிருந்ததால் பல சுவையான நிகழ்ச்சிகளும் திருப்பங்களும் அவ்வப்போது நடைபெற்று வந்தன. ஒரு நாள் ஸ்ரீமத் சுவாமிகளின் கனவில் ஓர் அழகிய திருமேனி சைவர் தோன்றினார். அவர் சுவாமிகளை அழைத்து கொண்டு சுமார் 1.5 மைல் தூரம் நடந்து சென்றே அங்கிருந்த ஓர் கட்டிடத்தின் உள்ளே நுழைந்து ஒரு வாழை இலையில் அன்னமும் பாலுமிட்டு இனிப்புற அதனை பிசைந்து, என்னுடன் நீயும் இந்த பால் அன்னத்தை உண்பாயாக என்று அன்புடன் கட்டளையிட்டு உண்ணச் செய்தார். சுவாமிகளும் அந்த அழகிய திருமேனி சைவர் கொடுத்த அமிர்தம் போன்ற பால் உணவை உண்டு மகிழ்ந்தார். அதன் பின்பு உன் இருப்பிடம் செல் என்று கூறி அந்த சைவர் மறைந்து விட்டார். கனவில் வந்தவர் தந்த அன்னம் உண்ட பின்பே முருகன் மீது பாடல் இயற்றும் அற்புத அதீத சக்தியும் கவிதை புனையும் திறனும் நூல் ஆராய்ச்சியும் அதிகரித்தன என்று சுவாமிகளே ஸ்ரீமத் குமாரசுவாமியம் திருவருட்செயன் ஞாபகம் என்ற பதிகத்தில் குறிப்பிட்டு உள்ளார்கள். ஓம் குமரகுருதாச குருப்யோ நமக.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள ஆன்மீக பாரதம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.